தாயின் ருசி. அன்று மாலை அலுவலகத்தில் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. அலுவலகம் என்றால் பழைய காலத்து கட்டிடத்தில் காரை பெயர்ந்த சுவற்றுக்கு நடுவில் அமைந்த கட்டிடம் அல்ல அது. சென்னையில் மாதம் லட்சங்களில் ஊதியம் பெறும் பணியாளர்கள் பணிபுரியும் பன்னாட்டு நிறுவனம் கட்டிடம் அது. அங்கு ஆண் பெண் இருவரும் கலந்தே அமர்ந்திருந்தார்கள். பலரும் மேலாளரின் வழக்கமான பேச்சினை காதில் போடாமல் மிக்சரை வாயில் போட்டுக்கொண்டு இருந்தார்கள். மாலா மிக்சரை ஒரு கையில் எடுத்து வாயில் போட்டார். மிக்சரின் சுமை மிக அருமை. உடனே அவளுக்கு தனது 6 வயது மகனின் ஞாபகம் வந்துவிட்டது. அவனுக்கு மிக்சர் என்றால் மிகவும் பிடிக்கும். அவளுக்கு அந்த மிக்சரை மேலும் சாப்பிட மனம் வரவில்லை. அதை தன் மகனுக்கு கொண்டு செல்ல நினைத்தார். அந்த மிக்சர் 50 கிராம் அளவுதான் இருக்கும். அவளால் அதே கடையில் 50 கிராம் என்ன, 5 டன் மிக்சர் கூட வாங்க முடியும். ஆனால் அவள் தன் கையில் உள்ள மிக்சரை மகனுக்கு வழங்க எண்ணினாள். அங்கு மாலா மட்டுமல்ல, பல அம்மாக்களும் அதே நினைப்போடுதான் அமர்ந்திருந்தார்கள். கூட்டம் முடியும் தருவாயில் அந்த மேடையில் இருந்த ஒரு பெண் மேலாளர் பெண்களுக்கு மட்டும் ஒரு காகிதத்தை கொடுத்தார். ஏன் இந்த பெண் மேலாளர் காகிதம் தருகிறார் என பல ஆண்களுக்கு புரியவில்லை. சில வினாடிகளில் காகிதம் பெற்ற அம்மாக்கள் மிக்சரை பொட்டலம் கட்டி தங்கள் கைப்பையில் வைத்தனர். அந்த பெண் மேலாளர் உட்பட. அவரும் ஒரு தாய்தானே. பிள்ளைகளுக்கு பிடித்த இனிப்பை தனியாக சாப்பிடும்போது ஒரு தாய்க்கு கசப்பாகத்தானே இருக்கும். பிள்ளைகளுக்கு பிடித்த உணவு தாய்க்கு எப்போதும் ருசிப்பதில்லை. பிள்ளைகள் சாப்பிட்டு மீதம் வைத்த உணவே தாய்க்கு ருசிக்கும்.